அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வருகிற ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை பகல் ஒரு மணி ஐந்து நிமிடத்திற்கு குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு, அதாவது ரிஷபராசிக்கு செல்லுகின்றார். இந்த வருஷம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் ஒன்றாம் தேதியே சொல்லப்பட்டிருக்கிறது. மேஷராசி நேயர்களுக்கு, அதாவது அஸ்வினி நாலாம் பாதம், பரணி நா அஸ்வினி நாலு பாதங்கள், பரணி நாலு பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்கள் மேஷராசியிலே அடங்குவார்கள். அன்பான மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாகவே உங்கள் ராசியிலே வீற்றிருந்த குரு பகவான் வருகிற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் மணி ஒன்று ஐந்துக்கு கிருத்திகை ரெண்டாம் பாதத்துக்கு, அதாவது ரிஷபராசிக்கு செல்லுகின்றார். ஆ இதுவே தான் குரு பெயர்ச்சி என்று சொல்லப்பட்டு அனைத்து கோயில்களிலும் சிறப்பாக பூஜைகள் செய்யப்பட்டு வருவது வழக்கமான ஒன்றாகும். இந்த பெயர்ச்சியானது மேஷ ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்தமர்வது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான ஒன்றேயாகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இப்போது தன குடும்ப வாக்குத்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வந்து அங்கிருந்து ராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய தானங்களையும் பார்க்கிறபடியாலும் மேலும் பல வகையில் நன்மைகளே நடக்கப் போகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இப்போது குருபலம் வந்திருக்கிறது என்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறுவதற்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும், சொந்த வீடு வாங்குவதற்கோ அல்லது கட்டுவதற்கோ போன்ற அவரவர்கள் வயதுக்கேற்றவாறு சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும், உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாக காணப்பட்டு வருவதற்கும், வேலை இல்லாதவர்களுக்கு உடன் வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு கிடைக்கிறதற்கும், வெளிநாடு வேலை கிடைக்கிறதற்கும், அதன் காரணமாக உடன் பிரயாணம் மேற்கொள்வதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும், நீண்ட நாளைய கனவு நனவாகிறதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இதுவரையில் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மக மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஒரு சிலருக்கு புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும், ஏற்கனவே செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வருவதற்கும், வெளிநாட்டு தொடர்புடைய தொழில் ஏற்படுவதற்கும், அதன் காரணமாக அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுவதற்கும், அதனால் ஆதாயம் ஆதாயம் அதிக அதிகரிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்தில் இந்த ராசிக்குண்டான இதர மற்ற கிரக நிலவரங்களும் சாதகமான இடங்களிலே காணப்பட்டு வருவதால் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், வருமானம் இரண்டு மூன்று வழிகளிலே வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. குரு பகவான் உங்களது ஜீவனத்தானத்தை பார்வையிடுவதால் செய்தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்படைவதற்கும், இரண்டு மூன்று சொந்த தொழில்கள் ஏற்படுவதற்கும், வருமானம் மிகவும் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் காணப்பட்டு வருவதற்கும், பிரிந்து இருந்தவர்கள் ஒன்று சேருவதற்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் மந்தமாகவும் குழப்பமாகவும் காணப்பட்டு வந்திருந்த மேஷராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து மிகவும் சுறுசுறுப்பாகவும் நல்ல தெளிவாகவும் காணப்பட்டு அனைத்து வேலைகளையும் உடனுக்குடன் செய்து முடித்து நல்ல பெயர் வாங்குவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களது பெயர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் விருத்தியாகிறதற்கும், வாடகை வீட்டிலே இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு குடிபோகிறதற்கும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறதுக்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த இரண்டாம் இட குரு பகவான் உங்களுக்கு பல வகையிலே பல வழிகளிலே நன்மையைத்தான் செய்வாருங்கிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லை தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது உங்கள் காட்டில் மழை என்று உங்கள் காட்டில் மழைன்னு கூட சொல்லலாமுங்க. எதை தொட்டாலும் வெற்றி தானுங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகிற காலகட்டமுங்க. நேர்மையான முறையிலே எதை செய்தாலும் வெற்றி தானுங்க. அதாவது இனிமே வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த சமயத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான சமாச்சாரம் இப்போது உடனடியாக நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் பிறகு வரும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையில் உள்ள ஒரு நாலு மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்ர சஞ்சாரம் செய்கின்றபடியால் இந்த காலகட்டம் கொஞ்சம் மந்தமாகவும் சிறப்பில்லாமலும் காணப்பட்டாலும் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையில் உள்ள மூன்று மாத காலங்கள் மீண்டும் சக்கை போடு போடுங்கிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேஷ ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு முறை மாயவரம் அருகிலுள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று செவ்வாய் கிரகத்திற்கு அர்ச்சனை செய்து வந்து செய்து வழிபட்டு வருவதும், திருப்பரங்குன்றம் முருகரை தரிசனம் செய்து வருவதும் மேலும் பல வகையிலே நன்மை பயக்கிட வாய்ப்பு காணப்படுகிறது.
மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது அதிர்ஷ்டமான எண்களாகும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். சிகப்பு, மஞ்சள் அதிர்ஷ்ட நிறங்களாகும். பவழம் புஷ்பராகம் அதிர்ஷ்ட கற்களாகும். ஸ்ரீ முருகன் இஷ்ட தெய்வமாகும். பிரதி செவ்வாய்க்கிழமைகளிலே துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்திலே இரண்டு விளக்கு போட்டு வழிபட்டு வருவது மிகவும் நன்மை பயக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.